அற்புதமான ஆக சிறந்த ஆண்டுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய குபேர வள செல்வ சம்பத்து பயிற்சி, மணி அட்ராக்ஷன் பயிற்சி திருச்சியில் சுமங்கலி ஏசி மஹாலில் நடக்க இருக்கு. எல்லாருமே வந்து கலந்துக்கங்க. கட்டணம் ஐயாயிரம் ரூபாய் ஒரு நபருக்கு. நேரடி பயிற்சி காலையில் ஒன்பதுலேருந்து சாயந்தரம் ஐந்து மணி வரைக்கும். செல்வ வளம் பெறுவது எப்படி, மணி அட்ராக்ஷன் பெறுவது எப்படி, ஒரு தொழிலை துவங்குவது எப்படி, உயர் அதிகாரிகளோடு ஒத்துழைத்து ஒரு வேலையிடத்தில் நடந்து கொள்வது எப்படி, மனிதர்களை கையாள்வது எப்படி, ஒரு மேனேஜராக இருக்கக்கூடிய நபர் எம்ப்ளாயிஸ் கஸ்டமர் எல்லாரையும் மேனேஜ் பண்ணுறது எப்படி, ஒவ்வொரு மனதையும் வெல்லக்கூடிய மனம் தரும் பணம் என்று சொல்லக்கூடிய அளவில் உங்களுக்கு பணம் நேரடியாக கிடைக்காது. மனிதர்களுடைய மனதை நீங்கள் அட்ராக்ஷன் பண்ணினாதான் உங்களுக்கு பணம் கிடைக்கும். இதெல்லாம் எப்படின்னு சொல்லித்தரக்கூடிய law of attraction, money attraction, money magnet class இது. பணத்தை வசியம் செய்வது எப்படி, குபேர வசியம் செய்வது எப்படி, மகாலட்சுமி செல்வ சம்பத்தோடு இருப்பது எப்படி, how to handle the customer, how to deal the customer, how to handle the money, how to manage the money, இது எல்லாமே சொல்லித்தரப்போகிறோம். வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அந்த கிளாஸ் நடக்கும். செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஒம்பது டு அஞ்சு நமக்கு திருச்சியில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து, சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நடந்து வந்துடலாம், ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நடந்து வந்துடலாம். ரெண்டுக்கும் சென்டரில் தான் சுமங்கலி மகால், ஏசி மகால் இருக்குது. ரொம்ப அற்புதமான நிகழ்ச்சி இது. பலருக்கு பல சலுகைகள் உண்டு. ஏற்கனவே ஆன்லைன் பயிற்சிகள் எடுத்தவங்களுக்கு சில சலுகைகள் உண்டு. ஏற்கனவே நம்ம ஜாதகம் பார்த்துருக்கோம், சில பேருக்கெல்லாம் ஜாதகம் பார்த்தவர்களுக்கு சலுகைகள் உண்டு. அப்படி அவரவருக்கு என்னென்ன சலுகைகள் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் இருக்குது, ஃபோன் பண்ணி கேட்டு வாங்க, பயிற்சிக்கு வாங்க. ஒரு நபருக்கு ஐயாயிரம் கட்டணம். ஏற்கனவே பயிற்சியில் கலந்து கொண்டவர்களுக்கெல்லாம் சில சலுகைகள் இருக்குது. அந்த சலுகைகளை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. இந்த பயிற்சியில் கலந்து கொள்வதன் மூலமாக நிறைய பயன் கிடைக்கும் உங்களுக்கு. ஏற்றுமதி இறக்குமதி பற்றி தெரிந்து கொள்ளலாம், கடன் அடைப்பது பற்றி தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய கடன் அதிக வட்டியிலே இருந்ததுன்னா அதை குறைந்த வட்டியிலே மாற்றுவதற்கான நிறைய நபர்களை நான் உங்களுக்கு அறிமுகம் செய்து வைக்கிறேன். இஎம்ஐலேருந்து விடுதலை ஆகலாம், கடன்லேருந்து ஒரே நாளில் விடுதலை ஆகலாம். அந்த ஒரு நாள் எதுவென்று தெரிந்து கொள்வதற்கு செப்டம்பர் இருபத்தெண்டு நீங்கள் நேரடி பயிற்சிக்கு வரணும். பத்து நிமிடத்தில் உங்களுடைய மொத்த பொருளாதார பிரச்சனைகளையும் தீர்க்க முடியும். அந்த பத்து நிமிடம் உங்கள் வாழ்க்கையில் இந்த மூன்று மாதத்தில் வரலாம், ஆறு மாதத்தில் வரலாம். அந்த பத்து நிமிடத்திற்காக நாம் என்னென்ன உழைக்கணும், இதெல்லாம் சொல்லித்தர போகிறதான் பயிற்சி. உழைப்பின் மூலமாக, அதிர்ஷ்டத்தின் மூலமாக, உழைப்பதனால் உருவாகக்கூடிய எனர்ஜியின் மூலமாக, நம்ம உழைக்கிறோம் அப்படின்னாவே நமக்கு இந்த டிவைன் எனர்ஜி நிறைய, இந்த ஹையர் எனர்ஜி, நமக்கு மேலே இருக்கக்கூடிய ஹையர் எனர்ஜி நமக்காக உழைக்க துவங்கிறோம். அப்போ இந்த how to receive the higher energy அதுவும் சொல்லித்தரப்படும் பயிற்சியில். ஒரு நாள் பயிற்சி, கணவன் மனைவி பிள்ளைகள் குடும்பத்தோடு கலந்துக்கங்க. இந்த பயிற்சிக்கு வருகை தரும்போது உங்கள் பிள்ளைகளையும் அழைச்சிட்டு வாங்க, அவங்களுக்கும் நிறைய கல்வி கிடைக்கும். பத்து வயதுக்கு மேற்பட்ட அனைவருமே இந்த பயிற்சியில் கலந்து கொள்ள முடியும். படித்து இருபத்தி நாலு வயசுக்கு பிறகு சம்பாதிக்கிறதுக்கு அனுப்பி வைக்கிறீங்க, நேராக நீங்கள் சம்பாதிக்க அனுப்பணும்னு அவங்க முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் பத்து ஆண்டுகளை அனுபவித்து நிறைய கற்றுக்க வேண்டியதாக இருக்குது. படிக்கிற கல்வி அவங்களுக்கு எந்த வகையிலையும் பயன் தரவில்லை. அவங்க அதுக்கப்புறமா தான் லைஃபே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பணம்னா என்னன்னு தெரியுது. அந்த டிஎன்பிஎஸ்சி எழுதுகிறவங்க, ஐஏஎஸ் எழுதுகிறவங்க, யூபிஎஸ்சி பரீட்சையெல்லாம் எழுதக்கூடியவங்க அந்த படிக்க முடியாமல் வேலை கிடைக்குமோன்னு பயந்து நிறைய பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. தற்கொலை எண்ணத்தில் இருக்கிறாங்க. படித்தது பத்து லட்சம் இருபது லட்சம் செலவு செஞ்சு இன்ஜினியரிங் படிச்சுட்டு மாதம் இருபதாயிரம் ரூபா சம்பளத்துக்கு போகிறாங்க பிள்ளைகள். ரொம்ப கஷ்டப்படுறாங்க பிள்ளைகள். அந்த இப்போ இருபத்தி நாலு வயசில் சம்பாதித்து ஊக்கமாக இருக்க வேண்டிய நேரத்தில் பணத்தை பார்த்து நினைத்து பணம் கிடைக்கவில்லை என்ற ஏக்கத்திலே நிறைய பிள்ளைகள் மனதாலே நொந்து இறந்து போகிறார்கள். தற்கொலை பண்ணிட்டு இறந்து போறவங்க வேற, நடைபிணமாக மனதிலே செத்தவர்களை போல நிறைய பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அனைவருக்குமான பண விடுதலை நிகழ்ச்சி இது. சுதந்திர தினத்தை ஒட்டி நடக்கக்கூடிய நிகழ்ச்சி. ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினமா நமக்கு ஆகஸ்ட் மாதங்கள் பயிற்சி நடத்துறதுக்கான அந்த பயிற்சி அறைகளில் பயிற்சி ஹாலில் இடம் கிடைக்கல. அதனால் செப்டம்பர் இருபத்தி ரெண்டு நம்ம அந்த பயிற்சியை நடத்துகிறோம். செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி வந்து கலந்துக்கோங்க. பண சுதந்திரம் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ சில பேர் வந்து நிறைய பிஸ்னஸ் ஐடியாஸ் வச்சுருப்பீங்க, இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை அப்படிங்கிற மாதிரி முடிவில் இருப்பீங்க. அப்போ உங்களோட பிஸ்னஸ் ஐடியாவை நீங்கள் என்கிட்ட என்னன்னு சொன்னாதான் அது சம்மந்தமான இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறத உங்களுக்கு மூவ் பண்ண முடியும். இன்வெஸ்டாரோட உங்களுக்கு ஒரு சிட்டிங் கிடைக்கும். அது நீங்கள் பயிற்சிக்கு வந்தால் தானே தெரியும், பயிற்சிக்கு வந்து பேசினா தானே தெரியும். உங்களுடைய பிஸ்னஸ் ஐடியாவை நீங்கள் சொல்லி பழகுனா தானே தெரியும் அது என்னன்னு தெரியும். அது என்னன்னு தெரியாமல் நான் எப்படி உங்களுக்கு உதவி செய்கிறது? நீங்கள் என்ன இஎம்ஐ இது வரைக்கும் மாதம் மாதம் செலுத்திக்கிட்டு இருக்கிறீங்க சொல்லணும்ல என்கிட்ட. மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணுறதுக்கு ஐடியா வேணுமா? கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் ஐடியா வேணுமா? லேண்டு இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஐடியா வேணுமா? ஸ்டாக் வாங்கி வைக்க போகிறீங்களா, அதில் இன்வெஸ்ட்மெண்ட் ஐடியா வேணுமா? பொருள் வாங்கி வியாபாரம் பண்ணக்கூடிய ட்ரேடிங் ஐடியாஸ் வேணுமா? எந்த பொருளும் வாங்காமல் ஆன்லைனில் ட்ரேட் பண்ணக்கூடிய பொருளே வாங்காமல் ட்ரேடிங் ஐடியாஸ் வேணுமா? எந்த பேங்க்கில் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணால் எவ்வளோக்கு எவ்வளோ பேங்க்கில் ஷேர் வாங்கலாம், பேங்க்கில் எஃப்டி பண்ணலாம், பேங்க்கில் ஆர்டி பண்ணலாம். மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் அரசாங்கம் பெண்களுக்கு தரக்கூடிய ஊக்கத்தொகையை அதை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஐடியாஸ் இருக்குது. தங்கத்தை வளர வைக்கிறதுக்கான ஐடியாஸ் இருக்குது. கிரிப்டோ கரன்சி பற்றின எத்தனையோ முதலீடுகள் இருக்குது. பணத்தை வைத்து பணம் சம்பாதிக்க எவ்வளவோ ஐடியாஸ் இருக்குது. குபேர யோக செல்வ சம்பத்து நீங்கள் அடைய வேண்டும்.
குபேர யோக செல்வ சம்பத்தை அடைந்து ஒரு வீடு அல்லது பங்களா வேணுமா வச்சுங்க, பங்களா, காரு, சொத்து வேணுமா வச்சுக்கோங்க. எல்லா வகையிலையும் முதலீடுகள், எல்லா வகையிலையும் முதலீடுகள் செய்தாச்சு. பல கோடிக்கு அதிபதி ஆகிட்டீங்க. What next? அப்புறம் என்ன? அதுக்கப்புறம் பணமே வேணாங்கிற ஒரு நிலைமை உங்களுக்கு உண்டாகும். அந்த நிலைமைக்கு உங்களை கொண்டுட்டு போகணும். அதுதான் குபேர யோக பயிற்சியினுடைய நோக்கம். ஊர் உலகத்துக்கெல்லாம் சேவை செய்து உற்றார் உறவினரை காப்பாற்றக்கூடிய மிக சிறப்பான நபராக நீங்கள் மாறி எல்லாருக்கும் தான தர்மம் செய்யக்கூடிய நபராக மாறுவீங்க ஒரு நாள். எப்போ? தன்னிறைவு அடைந்த பிறகு. தன்னிலையில் பணத்தால், செல்வத்தால், தங்கத்தால், வைரத்தால் நீங்கள் தன்னிறைவு. பொருட்கள் நிறைய உங்களுக்கு தேவைப்படுது, ஆசை பண்டங்கள் நிறைய இருக்கு. ஃப்ரிட்ஜ் வேணும், வாஷிங் மிஷின் வேணும், எல்லாத்துலேயும் அப்டேட் வேணும், ஐபோனில் அப்டேட் வெர்ஷன் வேணும், நிறைய ஆசைகள் இருக்கு. அத்தனை ஆசைகளும் நிறைவேறி விட்டால், நிறைவேறிய பிறகு புது ஆசை உருவாகாத அளவுக்கு மகிழ்ச்சி என்கிற ஒன்று இந்த உலகத்திலே இருந்தால் அந்த மகிழ்ச்சி அதன் உச்சத்திலே அமர்ந்து அனுபவம் செய்தே தீர வேண்டும். அதுதான் குபேர பயிற்சியினுடைய நோக்கம். முழுக்க full and full psychology based program, scientific science based program. சில பரிகாரங்கள்லாம் இருக்குது. சில ராசியில் உள்ளவங்களுக்கு பரிகாரங்கள் இருக்குது. மகர ராசி சிகரம் தொடும், மகரம் நல்லா தொழில் பண்ணலாம். துலாம் ராசிக்காரங்களை வேலைக்கு வச்சுக்கிறது நல்லது. மேசராசிக்காரங்களை வேலைக்கு வச்சுக்கிறது நல்லது. மேசராசி துலாம் ராசிக்காரங்களில் சிலர் மட்டும்தான் தொழில் ஆரம்பித்து முன்னேற முடியும். இப்போ துலாம் ராசியில் இருக்கிறவங்க வழக்கறிஞராகவோ, சிம்ம ராசியில் இருக்கிற ஒரு வழக்கறிஞராகவோ, அல்லது ரிஷப ராசியில் இருக்கிற ஒரு வழக்கறிஞராகவோ இருந்தால் நல்லது. மேசராசியில் இருக்கிறவர் ஓனருக்கு அடுத்த அளவில் இருக்கிற அளவுக்கு முன்னேறி போக முடியும் மேசராசினவர். அவ எந்தெந்த ராசியில் இருக்கக்கூடியவர் என்னென்ன தொழில்களை செய்யணும், என்னென்ன தொழில்களை எந்தெந்த நாட்களில் ஆரம்பிக்கணும், சனி பயிற்சினா என்ன, குரு பயிற்சினா என்ன, ஒவ்வொருத்தருக்கும் எப்படி ஆக்டிவ் ஆகுது, அவரவர் ஜாதகம் அவரவருக்கு எப்படி ஆக்டிவ் ஆகுது அப்படின்னு அறிவியலும் தாண்டி ஆன்மீகமும் தாண்டி உங்களுடைய ஜாதகத்தின் அடிப்படையிலும் உங்களுக்கு பயிற்சி நடக்கும், உங்களுக்கு சொல்லித்தரப்படும். தொழிலுக்குன்னே பிறந்த ராசி எந்த ராசி? இப்போ உங்களுக்கு நேரம் சரியில்லைன்னா ஏன் அந்த நல்ல நேரம் வரல இன்னும், எப்போ அந்த நல்ல நேரம் வரும், நல்ல நேரம்னா என்ன? சில பணக்காரர்கள் சொல்கிறாங்க நல்ல நேரம் அப்படின்னா உழைத்து கொண்டிருக்கும் நேரமெல்லாம் நல்ல நேரம் தான் ஐயா, எல்லாமே நல்ல நேரம் தான், உழைக்கிற நேரம் நல்ல நேரம் தான். அதையும் தாண்டி சில பேருக்கு ஜாதகம் பார்க்கணும்னு ஆசை இருக்கும். அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கான நல்ல நேரம் எது, எப்போ சுக்கிர திசை இருக்குது, எப்போ செவ்வாய் திசை இருக்குது, எப்போ ராகு திசை இருக்குது, என்னென்ன திசையில் என்னென்ன புத்தி உங்களுக்கு இருக்குது, எந்த நேரம் இந்த சந்திர புத்தி ஓடும் போதெல்லாம் சில பேருக்கு சில சிக்கல்களை சந்திப்பாங்க, சில பேர் வளர்ச்சி பெறுவாங்க. சனி பயிற்சியில் வளர்ச்சி சில பேருக்கு இருக்கும், சில பேருக்கு வீழ்ச்சி இருக்கும். இதுக்கான பரிகார முறைகள் என்ன, எந்த கோவில்களுக்கு போனால் உங்களுடைய மைண்ட் பாடி சோல் எல்லாமே பியூரிட்டி ஆகும், சொக்க தங்கமாக நீங்கள் மாறணும்னா எந்த கோவில்களுக்கு போகணும், இதெல்லாம் தெளிவாக உங்களுக்கு எடுத்து சொல்லி அற்புதமாக விளக்கம் தரக்கூடிய ஒரு வகுப்பு. இந்த பயிற்சிக்கு வரக்கூடியவங்களுக்கு அந்த ஒன் டே கிளாஸோட எல்லாம் முடிஞ்சிருமான்னா இல்லை.
அதுக்கப்புறம் குபேர தீட்சை உங்களுக்கு இலவசமாக கிடைக்கும். குபேர தீட்சை அற்புதமாக உங்களுடைய வாழ்க்கையில் செல்வ சம்பத்து பெறுவதற்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும். குபேர தீட்சை கிடைக்கும். அதுக்கடுத்து இண்டிவிஜுவல் கவுன்சிலிங் உங்களுக்கு தேவை அப்படின்னு நீங்கள் நினச்சா கவுன்சிலிங் உங்களுக்கு கிடைக்கும். கன்சல்டிங் உங்களுக்கு தேவைன்னு நினச்சிங்கன்னா அதுவும் கிடைக்கும். உங்கள் கம்பெனிஸ் எதுவும் இருந்து அந்த கம்பெனி நீங்கள் துவங்கி அந்த கம்பெனியை நேரடியாக நான் வந்து பார்க்கணும், அந்த கம்பெனி முன்னேற்றத்திற்கான ஐடியாஸ் எதுவும் தேவை அப்படின்னா நான் வருவேன். இந்த பயிற்சியில் கலந்துக்கிறவங்களுக்கான சலுகை சொல்கிறேன். உங்கள் கம்பெனிஸில் இருக்கக்கூடிய எம்ப்ளாயீஸுக்கு மோட்டிவேஷன் ட்ரைனிங் எடுக்கணுமா, அவங்களுடைய இன்னர் மைண்டை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கான டெக்னிக்ஸ் சம்மந்தமாக சொல்லித்தரணுமா, அதெல்லாம் நீங்கள் என்னிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். இது எல்லாமே வந்து சில ஆன்மீக பூஜை பொருட்கள், ஆன்மீக சம்பந்தப்பட்ட எனர்ஜி கேவ் மாதிரியான, கிறிஸ்டல் கேவ் மாதிரியான ஹீலர்ஸ் பயன்படுத்தக்கூடிய உயர்ந்த தரமுடைய அற்புதமான மேஜிக் கேவ்ஸ், எனர்ஜி குகை, இதெல்லாம் நீங்கள் பெற முடியும். இந்த பயிற்சிகளுக்கு வருவதன் மூலமாக நீங்கள் பெற முடியும். உழைப்பை பற்றி கற்று கற்றுக்கொள்ளலாம், அதிர்ஷ்டத்தை பற்றி கற்றுக்கொள்ளலாம், பண வரவு வைப்பது எப்படி, வர வைப்பது எப்படி கற்றுக்கொள்ளலாம், பணத்தை தங்க வைப்பது எப்படி கற்றுக்கொள்ளலாம், இனிமையாக செலவு செய்வது எப்படி கற்றுக்கொள்ளலாம். தொழில் தொடங்கிய நிலையிலே சில பேருக்கு இருக்குது, அதை இன்னும் டெவலப் பண்ணுறது எப்படி கற்றுக்கலாம். நல்லா டெவலப் ஆன தொழிலை இன்னமும் வேறு ஒரு தொழில் ஆரம்பிக்கணும்பீங்க, அது எப்படி கற்றுக்கலாம். எம்ப்ளாயி ஸ்கில் கற்றுக்கலாம், ஓனர்ஷிப் ஸ்கில் வந்து நீங்கள் கற்றுக்கலாம், லீடர்ஷிப் ஸ்கில் கற்றுக்கலாம், கம்யூனிகேஷன் ஸ்கில் கற்றுக்கலாம். உங்களை நீங்கள் அறியக்கூடிய கலையையும் நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். நிம்மதியாக வாழ்வது எப்படி அப்படியும் கற்றுக்கலாம். பணம் இருந்து நிம்மதியாக இருக்கிறது ஒரு வகை மனிதர்கள், பணமே இல்லாமல் இருப்பது ஒரு வகை மனிதர்கள். இந்த இரண்டு வகையையும் கற்றுக்கொள்ளக்கூடிய அற்புத பண சுதந்திர வகுப்பு தான் குபேர யோக வகுப்பு. உடனடியாக ரெஜிஸ்டர் பண்ணுங்க, இம்மிடியட்டாக ரெஜிஸ்டர் பண்ணுங்க. ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே பதிவு பண்ணுறவங்களுக்கு ஐயாயிரம் ரூபா ஃபீஸ் கிடையாது, மூவாயிரம் ரூபா தான். இயர்லியாக சீக்கிரமாக முன்பதிவு பண்ணுறவங்களுக்கு கட்டணம் குறைவு. நீங்கள் செப்டம்பர் இருபத்தி ரெண்டு தான் பயிற்சி, ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றுக்குள்ளே பதிவு செய்துட்டீங்கன்னா ஒரு நபருக்கு மூவாயிரம் ரூபாய் கட்டணம். நிறைய சலுகைகள் இருக்குது, நிறைய ஆப்ஷன் இருக்குது. இந்த ஒரு பயிற்சியோட நிறைவு இல்லை. இந்த ஒரு பயிற்சியை நீங்கள் கலந்துக்கிட்ட பிறகு அதுக்கடுத்து ஆன்லைன் பயிற்சிகள் உங்களுக்கு நூற்றி எட்டு நாட்கள் நான் கொடுப்பேன். நூற்றி எட்டு நாளில் கோடீஸ்வரர் ஆகுவது எப்படின்னு continuously one zero eight days, நூற்றி எட்டு நாட்கள் கண்டினியூவாக உங்களுக்கு இந்த நேரடி பயிற்சியில் ஐயாயிரம் ரூபாய் கட்டணம் செலுத்தி கலந்து கொள்ளக்கூடிய நபருக்கு நூற்றி எட்டு நாட்கள் இலவசமாக ஆன்லைன் மூலமாக தினசரி பயிற்சி நடக்கும். அதில் சில பேர் கலந்துக்க முடியலைன்னு சொல்லுவீங்க. கலந்துக்க முடியலன்னா அது உங்கள் இஷ்டம். கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. நூற்றி எட்டு நாள், நூற்றி எட்டு நாளும் என்ன சாப்பிடணும், குபேர யோக டயட் என்ன, குபேர யோகம் பெறுவதற்கு நீங்கள் என்னென்ன டெக்னிக்ஸ் ஃபாலோ பண்ணணும், யார் யாரை சந்திக்கணும், அதனுடைய ஃபார்முலாஸ் என்ன, இதெல்லாம் பிஸ்னஸ் எத்திக்ஸ் பற்றிலாம் நூற்றி எட்டு நாள் உங்களுக்கு டெய்லி உங்களுக்கு வகுப்பு நடந்துக்கிட்டே இருக்கும். அது உங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பித்து இந்த வாட்ஸ்அப் குரூப் மூலமாக நாங்கள் லிங்க் அனுப்பி உங்களை ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்போம். அதுக்கப்புறம் update program level two level three இது போல் அப்டேட் ப்ரோக்ராம் நடக்கும். இந்த அப்டேட் ப்ரோக்ராமில் நீங்கள் கலந்துக்கலாம். இது ஒரு நாள் ப்ரோக்ராம்னா ஒரு நாளோட முடிகிறது இல்லை. கண்டினியூவாக உங்களுக்கு நிறைய ஆஃபர் இருக்குது. நிறைய சக்தியை உங்களுக்கு உணர வைக்கக்கூடிய ஒரு பயிற்சி இது. உலகத்தில் ரெண்டே பேர் தான் இருக்காங்க, செல்வந்த நிலைமை உடையவர்கள், அற்பமானவர்கள். அவ்வளோதான், ரெண்டே பேர் தான். செல்வந்த நிலைமை உடையவர்கள், அற்பமானவர்கள், ரெண்டே பேர் தான் இருக்காங்க. நீங்கள் எந்த லிஸ்ட்டில் ஜாயின் பண்ண போகிறீங்க? நீங்கள் எந்த லிஸ்ட்டில் இப்போ ஜாயின் ஆகி இருக்கிறீங்க? நீங்கள் முடிவு பண்ணுங்க. உங்களுக்கு இப்போ யோசித்து பார்த்து நீங்கள் முடிவு பண்ணுங்க. உங்களுக்குள்ள ஒரு நபர் இருக்கார், அவர்கிட்ட அவர்கிட்டயே கேள்வி கேட்டு கண்டுபிடிங்க. நீங்கள் சக்ஸஸ் பண்ணலாம், வெற்றி பெறலாம், ஆய்ந்த அறிஞராக நீங்கள் உருவாகலாம், மிகச்சிறந்த வெற்றி பெற்றவராக நீங்கள் உருவாக முடியும், பணத்தளவிலே தன்னிறைவு அடைய முடியும். நீங்கள் ஊரில் உலகத்தில் நம்பர் ஒன் பணக்காரன் ஆக வேண்டாங்க. உங்களுக்கு எப்போவெல்லாம் பணம் தேவைப்படுதோ அந்த அளவுக்கான பணத்தை ஈர்க்க கற்று வச்சுக்கோங்க. அதுக்கு முதல்ல உழைக்கணும். ஒன்று ஒரு வேலை பார்க்கணும், இல்லை ஒரு தொழில் செய்யணும். நான் உழைக்கவும் மாட்டேன் தொழிலும் செய்ய மாட்டேன் அப்படின்னா முடியாது. கடனை அடைக்கிறதுக்கு மந்திரம் இருக்கு, பணத்தை வர வைக்கிறதுக்கு மந்திரம் இருக்கு, எந்திர குபேர பூஜைகள் இருக்கு, பூஜை முறைகள் இருக்கு. ஒரு ஒரு மதத்துக்குமே தனித்தனி பூஜை முறைகள், தனித்தனி முறைகள், நிறைய பயிற்சிகள் இருக்கு. எல்லா பயிற்சிகளையும் கத்துக்க முடியும். எத்தனை பயிற்சிகள் செய்தாலும் உழைப்பு என்பது ஆரம்பத்தில் அதுதான் முக்கியம். உடம்பு முக்கியம், உயிர் முக்கியம், செயல் செய்யணுங்கிற எண்ணம் முக்கியம், அதுக்கப்புறம் ஒரு தொழில் முக்கியம், தொழில் பண்ணாதவங்களுக்கு ஒரு வேலை முக்கியம். இவ்வளவு இருந்தா மந்திரத்தின் மூலமாக எல்லாத்தையும் ரிசீவ் பண்ண முடியும், எனர்ஜிக்கு மூலமா ரிசீவ் பண்ண முடியும், பல ஆற்றல்களை நீங்க டெவலப் பண்ணிக்க முடியும், வெற்றி உங்களதை ஆக்க முடியும். நீங்க வெற்றி என்பது நீங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறீங்கல்ல ப்ராசஸ், அந்த ப்ராசஸுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஒரு வெகுமதி தான் அது வெற்றி என்பது. வெற்றியை நோக்கி நீங்க ஓட முடியாது, ப்ராசஸ் பண்ணிட்டே இருக்கணும், நம்ம வேலை செஞ்சுட்டே இருக்கணும், செயல் செஞ்சுட்டே இருக்கணும், தொழில் செஞ்சுக்கிட்டே இருக்கணும், மக்களுக்கு ஹாப்பி கொடுத்துட்டே இருக்கணும், மக்களுக்கு தீர்வை தரக்கூடிய பொருள்களை நீங்க கொடுத்துக்கிட்டு இருக்கணும், மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு பொருளை கொடுக்கணும், அல்லது மக்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு பொருளை கொடுக்கணும். வேலை பார்க்குறீங்கன்னா உங்க கம்பெனிக்கு என்ன தேவை அதை நீங்க கொடுக்கணும். உங்க கம்பெனிக்கு என்னென்னவெல்லாம் தேவை என்பதை ஆய்ந்து அறிந்து அந்த வேலைகளை நீங்கள் செய்து கம்பெனியினுடைய பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்து வைத்தால் நீங்கள் அசைக்க முடியாத அசுர சக்தியாக உங்களுடைய கம்பெனியில நீங்கள் மாறி போகிறீர்கள். இதெல்லாம் செய்யணும். இதெல்லாம் செஞ்சு எனர்ஜி டெவலப் பண்ணணும், பஞ்சபூத சக்தி ரிசீவ் பண்ணணும், law of attraction, universal power, நமக்கும் மிஞ்சின ஒரு ஹையர் பவர் இருக்குது, அந்த ஹையர் எனர்ஜியோட கனெக்ட் ஆகணும் நம்ம. இதெல்லாம் செஞ்சாதான், இது அனைத்தும் செய்யும்போது தான், தாய் தந்தையரை மதிக்கும் போது தான், பெண்ணை இழிவுபடுத்தி பேசக்கூடாது, பெண்ணோடு இனிமையாக, அதாவது தன் மனைவியோடு இனிமையாக இன்பமாக வாழ வேண்டும். பெண்ணை வந்து இழிவுபடுத்தி பேசக்கூடாது. இவ்வளவு செஞ்சு இவ்வளவு சாதனைகள் செஞ்சு எல்லாமே இருந்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களை துன்பப்படுத்தி கொண்டு நீங்கள் இருந்தால் செல்வ வளம் என்பது வராது.
குடும்பத்தில் உள்ள பெண்ணு மட்டும் இல்லை, எந்த பெண்ணுமே இழிவுபடுத்தக்கூடாது. தாய் தந்தையரை மதிக்க வேண்டும். நீங்கள் வந்து மூதாதையர், வீட்டில் இருக்கக்கூடிய முன்னோர்கள், தாய் தகப்பனை தாண்டி தாத்தா பாட்டி இருப்பாங்க, அவங்களுக்கு ரெஸ்பெக்டாக இருக்கணும். இப்படியெல்லாம் இருந்தால் வெற்றி என்பது உங்களுக்கு நிச்சயம். சக்தியோடு இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. உடனே ரிஜிஸ்டர் பண்ணுங்க. வாங்க, செப்டம்பர் இருபத்தி ரெண்டு பார்ப்போம்.